தாத்தா பாருங்க, நான் ரெடி ஆயிட்டேன். திக்கு விஜயம் பார்க்க போலாமா? எனக்கு வேற கதையில அடுத்து என்ன வர போதும் தெரியாம திக்கு திக்கு இருக்கு.
திக்கு திக்குன்னு இருக்குன்னு சொன்னேன்ல, திக்கு விஜயம் பார்க்க போகிறோம். திக்குன்னா என்ன தெரியுமா? அதாவது திசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படி சொல்கிறோம்ல, அது மாதிரி எல்லா திசைகளிலும் சென்று தன்னுடைய வீரத்தை நிரூபிக்க போகிறாங்க meenakshiamman. ஆமாம், அவங்க அரசு இல்லையா, வல்லமை உள்ளவங்க இல்லையா, அதனால 8 திக்கும் போகிறாங்க. 4 தான திசைன்னு கேட்கலாம். இது தவிர வடகிழக்கு தென்மேற்கு அப்படி வரிசையாக இருக்கு இல்லையா, கீழே மேலே எல்லாமே சேர்த்து இப்படி இவங்க போகிற போது இவங்களுடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் 33 கோடி தேவர்களும் கின்னர கிம்புரர்களும் ஓடுறாங்க. எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்க இந்த அம்மா. இப்படி ஜெயிச்ச இந்த காட்சியை எங்கே நடத்தி காட்டுவாங்க அப்படின்னா, எப்படி பாகற்காய் மண்டபத்தில் போய் வில்லாபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துவாரோ, அதுபோல் தங்க குதிரையில் வந்து வடக்கு மாசி வீதியில் திருவிளையாடல் நிகழ்த்துவாரோ, அதுபோல் இன்னைக்கு இந்த திக்கு விஜய நிகழ்ச்சி எங்கே நடக்கும் அப்படின்னா, வடக்கு மாசி வீதி கீழமாசி வீதி சந்திப்பில் திக்கு விஜயம் செய்துட்டு லாலாஸ்ரீ ரெங்கசத்திரத்தினுடைய அந்த திருக்கண் மண்டபத்தில் அம்பிகை எழுந்தருளுவாங்க. இப்போ தான் ஒரு ஆச்சரியம் நடக்கும். என்ன அப்படின்னா, எல்லாரையும் ஜெயிச்ச இவங்க, நீ கேட்டுக்கிட்டே இருந்தல்ல ஹீரோ என்ட்ரி எப்போ ஹீரோ என்ட்ரி எப்பன்னு, இப்போ தான் சிவபெருமான் வர்றார். யாரை மணக்க? இவங்களை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக வர்றார். அப்படி அவரை பார்த்த உடனே அது வரைக்கும் வந்தவங்களெல்லாம் சண்டை போட்டாங்க மீனாட்சி. ஆனால் இவரை பார்த்த உடனே தலை குனிஞ்சு நின்று பூமியை பார்த்தாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், உரிய காலம் வந்துருச்சுங்கிறதுக்காக திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செய்ய சொன்னார். உடனே உடன் வந்தவர்களும் போனாங்க. நாளைக்கு திருமணம் நடக்க போகுது.
சூப்பர் தாத்தா, இன்னைக்கு கதை சுவாரஸ்யமா இருந்தது. கிளம்பலாம் தாத்தா. நாளைக்கு ஓர்லியா கிளம்பி வரணுமாமே. வீட்டில் எல்லாரும் தயாரா இருக்காங்க திருக்கல்யாணத்துக்கு வர்றதுக்கு.
வா வா, வீட்டுக்கு போயிட்டு வேகமாக கிளம்பி வரணும். ஏன்னா காலையில் 3:30க்கே வந்து உட்கார்ந்தா தான் நமக்கு இடம் கிடைக்கும் திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக. போகலாமா இப்போ வீட்டுக்கு? இன்னைக்கு ஒன்றும் வாங்கி தர மாட்டேன் உனக்கு. ஏன்னா நாளைக்கு நம்ம உள்ளே போய் உட்காரணும். வா போவோம்.